ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாத பலன்கள் வந்து பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம மார்ச் மாத பலன்கள். இந்த மார்ச் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படியான ஒரு சிறப்பான பலன்களை செய்ய போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஏன்னா மார்ச் மாதம்னு சொன்னீங்கன்னாவே நம்ம அந்த மாசி மாதமும் பங்குனி மாதமும் சேர்ந்து வருது. ஸோ அதனால தான் மார்ச் மாத பலன்களை போகிறோம். மாத பலன்களை தமிழ் மாதத்தை விட இப்போ இந்த மார்ச் மாதத்தில் மாசி பங்குனி ரெண்டுமே சேர்ந்து வர்றதுனால நம்ம இந்த மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம வீடியோ நம்ம இன்றைக்கி வந்து கொடுக்குறோம். அந்த வகையில் அந்த மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா சுப முகூர்த்த தினங்கள் வந்து நிறையா வருது. பார்த்திங்கன்னா மார்ச் 5 வியாழக்கிழமை, ஒரு வியாழக்கிழமை சுப முகூர்த்தம். அதே மாதிரி மார்ச் 6 வெள்ளிக்கிழமை, அதே போல் மார்ச் 8 ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் பார்த்திங்கன்னா மார்ச் 16 அது பங்குனி மாதம் 2ஆம் தேதி, அது திங்கட்கிழமை. அதே போல் மார்ச் 25 பங்குனி 11 புதன்கிழமை, இது வளர்பிறை முகூர்த்தம். ஸோ இது எல்லாமே இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வருது. ஸோ சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், இல்லத்தில் இல்லை பால் காய்ச்சுறதோ, புதுமனை புகுவிழா, இந்த மாதிரி எந்த விசேஷம் வச்சாலும் இந்த சுப முகூர்த்த தினங்களில் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். அதே போல் நம்ம இந்த மார்ச் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் அந்த இப்போ மேச ராசி இல்லை ரிஷபராசி ஏதோ ஒரு ராசி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த ராசியில் உள்ள நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரியாகவும் இந்த மார்ச் மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நட்சத்திர பலன்கள் பொதுவாக பலன் சொல்கிறது நம்ம இன்னொரு வீடியோவில் போடுவோம். இருந்தாலும் ஷார்ட்டாக வந்து இந்த மேச ராசி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மேச ராசியில் உள்ள 3 நட்சத்திரங்களுக்கும் இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க இருக்கோம். ஸோ நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்முடைய வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நிறையா இந்த மார்ச் மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறையா மாசி மகம் இதெல்லாமே கூட வருது. மாசி மகத்துக்கு பார்த்திங்கன்னா அந்தந்த அருகில் கூடிய சிவன் கோயிலில் உள்ள தெய்வங்கள், உலா தெய்வங்கள்லாம் உலா வருவாங்க. ஸோ அதை வந்து வழிபாடு செய்யுங்க. அதை அந்த நேரத்தில் மாசி மகத்துக்கு கிராமங்களாக இருந்தீங்கன்னா கிராமங்களுக்கு தெய்வங்கள் வரும். ஸோ உங்களால் முடிஞ்ச அன்னதானம், பொங்கல் ஏதோ வச்சு கொடுங்க. இதெல்லாம் வந்து சிறப்பான விஷயத்தை உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். குடும்பத்தில் கஷ்டங்கள், சூழ்நிலைகள், பிரச்சனைகள், இல்லை கணவன் பிரச்சனை எதாக இருந்தாலும் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஆலய, அதாவது நம்மளை தேடி தெய்வம் வரும்போது நம்மளும் இல்லாதவங்களுக்கு நம்ம செய்யணும். அதாவது குறிப்பாக அன்னதானம் செய்யணும். ஸோ அதை செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இத்தகைய சிறப்பான இந்த மார்ச் மாதத்துக்கு நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நம்ம பலன்களை பார்ப்போம்.
அந்த வகையில் நம்ம இன்றைக்கி துலா ராசிக்கு மார்ச் மாத பலன்களை பார்க்க இருக்கோம். பொதுவாக அந்த மார்ச் மாதத்தில் துலா ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. ஏன்னா அந்த ராசி தான் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு 5ல் இருக்கார். ராசிக்கு 5ஆம் சொல்லக்கூடிய கும்பத்தில் இருக்கார். ப்ளஸ் அவங்களோட பார்த்திங்கன்னா சூரியன், சுக்கிரன், சுக்கிரனோட சூரியன், செவ்வாய், புதன், ராகு எல்லாமே இருக்காங்க. ஸோ பூர்வீகம் சம்மந்தப்பட்ட இடப்பிரச்சனை, பூர்வீகம் சம்மந்தப்பட்ட சொத்து பிரச்சனை, பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உயில் பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, இது எல்லாமே உங்களுக்கு ஃபேவரட்டாக கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். ஏன்னா ராசிக்கும் 8க்கும் உடைய ஒரு சுக்கிர பகவான் 5ல் இருக்கார். 5ஆம் பாவத்தில் இருக்கும்பொழுது உங்களுக்கு உழைப்பில்லாத வருமானம், சரிங்களா? அதாவது நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். இந்த ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில், ஒரு கடையோ இல்லை ஒரு வேலைக்கே போயிருப்பீங்க, நிறைய எஃபெக்ட் போட்டு வேலை பார்த்துருப்பீங்க, இல்லை தொழிலையும் சரி ரொம்ப சின்சியராக இருந்திருப்பீங்க. ஆனால் வருமானங்கிறது கம்மியாக இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் பாருங்கள், நீங்கள் ஒன்றுமே செய்ய மாட்டீங்க, சரிங்களா? சிம்பிளாக வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்கி நீங்கள் தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா கூட வருமானங்கிறது பார்த்திங்கன்னா 1500 ரூபா, 2000 ரூபா இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதாவது ரெட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய மாதம். அதே போல் லாட்ரி யோகம், கண்டிப்பாக லாட்ரி எடுக்கலாம். அதே போல் இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நம்பி செய்யலாம். அந்த விஷயத்தில் உங்களுக்கு நன்மை தான் செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு வந்து சிறந்த ஒரு பலனை தரப்போகுது. குழந்தைகள் படிப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வேலைப்பாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் குழந்தைகள் முன்னேறக்கூடிய காலமாக இந்த காலங்கள் அமையும். படிப்பு விஷயத்தில் போட்டி, எக்ஸாம், வேலை, எந்த விஷயமா இருந்தாலும் குழந்தைகளுக்கு நன்மை தரக்கூடிய காலம் இந்த மார்ச் மாதம். அதே போல் உங்கள் துளராசிக்கு பார்த்தீங்கன்னா 11ல் கேது இருக்கிறார். ஸோ கண்டிப்பாக ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு அதிக ஈடுபாடு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு 5ல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக குழந்தை பாக்கியங்கிறது உங்களுக்கு கைமேல் பலனாக கிடைக்கும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை சாமி அப்படிங்கிறப்போ இந்த மாதம் கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய அமைப்பினை தரக்கூடிய மாதமாக இருக்கும். 5ஆம் பாவம் வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம். ஸோ நீங்கள் செய்த புண்ணியத்துக்கு ஏற்ற பலனை இந்த மாதம் அனுப்புவீங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மார்ச் மாதங்கிறது மாசி மாதமும் பங்குனி மாதமும் சேர்ந்து ஒரு தமிழ் மாதம். ஸோ இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்குங்க. அதே போல் வீடு கட்டி பால் காய்ச்சுறது, வளைகாப்பு போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக துளராசிக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். அதே போல் அரசு சம்மந்தப்பட்ட வேலை இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து போடி இந்த மாதிரி லாட்ரி மாதிரி எடுக்கலாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதிகமான அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. அதே போல் 6ல் சனி இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்பினை பெற்றுத்தரக்கூடிய மாதமாக இருக்கும். ஸோ இந்த துலா ராசியில் பார்த்திங்கன்னா சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரம் சேர்ந்தால் துலா ராசி. ஸோ சித்திரை நட்சத்திரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும், இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீரும், இடம் வாங்குவீங்க, தொழில் ஆரம்பிப்பீங்க. இதெல்லாமே வந்து இடம் சம்மந்தப்பட்ட லாபத்தை கொடுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர், அதே போல் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்குங்க. பிரம்மாண்டமாக்குறது, உங்களை வந்து நல்லா தெரிய வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்கும். அதே போல் எந்த விஷயத்தை தொட்டாலும் உங்களுக்கு பிரம்மாண்டமாகக்கூடிய காலகட்டம். சரியா? அதே போல் விசா நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா பணங்காசு விஷயம், வறுமை, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு பணங்காசு கிடைக்கக்கூடிய அமைப்பு, கடனை திருப்பி அடையக்கூடிய அமைப்பு. ஒரு லோன் எடுத்தால் கிடைக்கும்ல சாமி, இந்த மாதம் அடைப்பீங்க, அதுக்குள்ள சோர்ஸ் உங்களுக்கு எப்படியும் கிடச்சிரும். ஸோ இதெல்லாமே நடக்கக்கூடிய மாதமாக இந்த துலா ராசிக்கு இந்த மாதம் அமைய போது. பொதுவாகவே துலா ராசிக்காரவங்க கண்டிப்பாக இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா காளி அம்மன் வழிபாடு செய்வது இன்னமும் உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும். யார் அருகில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதாவது உங்களுக்கு மாந்திரிகம் கஷ்டம், செய்வினை, இடம், குடும்ப சண்டை, பிரச்சனை, இது எல்லா விஷயமும் இந்த மாதம் உங்களுக்கு தீரக்கூடிய மாதமாக இருக்கும். சரிங்களா? அதே போல் காளியம்மன் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு இந்த மாதம் உகந்த பலனை, நன்மையான பலனை கொடுக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள், எண்ணங்கள், உங்கள் ஆழ்மன எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய மாதமாக இருக்கும். சரிங்களா? அதே போல் ஒவ்வொரு ராசிகளும் தனிப்பட்ட ஜாதகம் இருக்குது, அதை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு என்ன தசாபுத்தி நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் சொல்கிற வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.